நீட் தேர்வு குளறுபடியின் உச்சகட்டமாக தனக்கு ஓஎம்ஆர் ஷீட்டையும் கேள்வித்தாளையும் மாற்றி மாற்றி கொடுத்ததாக மாணவி ஒருவர் கண்ணீர் மல்க புகார் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல மாதங்களாக தேர்விற்காக தயாரான நிலையில் வினாத்தாள் குளறுபடியால் தேர்வை சரியாக எழுதாத வேதனையில் மனம் நொந்து தேர்வு மையத்தை விட்டு கண்ணீர் மல்க வெளியேறினார் அம்மாணவி. மாணவி சுவாதிகா ஹரணியின் குமுறல் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
அதனால் நான் எழுதுனது எனக்கு திருப்தியே இல்லை. கண்டிப்பாக எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மார்க்கே வராது.
மருத்துவ படிப்பை தங்களுடைய எதிர்காலமாக முடிவு செய்த மாணவ மாணவிகள் நாடு முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நீட் தேர்வில் பங்கேற்றனர். பல இடங்களில் குளறுபடிகளும் கெடுபிடிகளும் அரங்கேறிய நிலையில் ராமநாதபுரத்தில் உள்ள நீட் தேர்வு மையத்தில் நடந்த சம்பவம் மாணவி ஸ்வாதிகா ஹரிணியின் கனவை கேள்விக்குறியாக்கியுள்ளது. ராமநாதபுரம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மையத்தில் நடைபெற்ற நீட் தேர்வை எழுதிய மாணவி ஸ்வாதிகா தேர்வு முடிந்து கண்ணீருடன் வெளியே வந்தார். என்ன நடந்தது என்பது குறித்து அவரிடம் விசாரித்தபோது தேர்வு மையத்தில் தனக்கு நேர்ந்த அவலத்தை கலங்கிய கண்களுடன் விவரித்தார் அந்த மாணவி. தேர்வு மையத்தில் இருந்த ஏழாம் எண் அறையில்தான் தேர்வு எழுதியதாகவும் அப்போது நாற்பத்தி ஆறாம் எண் வினாத்தாளுக்கு பதிலாக தனக்கு நாற்பத்தி ஐந்தாம் எண் வினாத்தாள் மாற்றி வழங்கப்பட்டதாகவும் வேதனையுடன் தெரிவித்தார் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி.
இங்கே என்னோடய ஹால் நம்பர் செவன். இங்கே வந்து எனக்கு கொஷின் பேப்பர் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக ஆர்டர் ஆர்டர் படி பார்த்தா எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் வரணும். என்னோட முன்ன எனக்கு முன்னாடி இருக்க பையனுக்கு ஃபார்ட்டி ச ஃபார்ட்டி ஃபைவ் வரணும். அதை மாற்றி அது மாற்றி இருந்திருக்கு. அவங்க அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந் ஆனால் என்னோடய டெஸ்ட் புக்லெட் நம்பரை வந்து எல்லாமே ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. ஓஎம்ஆர் கொடுத்துட்டு நானும் ஃபில் பண்ணிட்டேன் எல்லாமே. டெஸ்ட் புக்லெட் நம்பர் என்னோட இந்த கொஷின் பேப்பரில் எனக்கு கொடுத்த கொஷின் பேப்பரில் என்ன டெஸ்ட் புக்லெட் நம்பர் இருக்கோ அதுதான் ஃபில் பண்ணேன். அந்த பையனும் அதே தான் ஃபில் பண்ணான். அதுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி ஃபா எனக்கு சிக்ஸ்டி எனக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் எனக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் தான் வரணும்.
தேர்வு எழுத துவங்கி அரை மணி நேரத்திற்கு பிறகு வினாத்தாள் மாற்றிக் கொடுத்தது தெரிய வந்ததாக கூறிய மாணவி அதற்கு பின் நடந்த குழப்பத்தை விவரித்தார் கவலை தோய்ந்த முகத்துடன். ஆனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை என்று தேர்வு மையத்தில் இருந்தவர்கள் கூறினாலும் ஓஎம்ஆரில் தன்னுடைய ரோல் நம்பர் தவறாக இருப்பதாக பதற்றத்துடன் கூறினார் மாணவி ஸ்வாதிகா ஹரிணி.
ரோல் ரோல் நம்பரில் வந்து அவனோட ரோல் நம்பர் இருந்துச்சு. ஆனால் என்னோடய ரோல் நம்பர் தானே என்னோடய ஓஎம்ஆரில் இருக்கணும். அதனால் அவனோடது சிக்ஸ்டி ஒன் லாஸ்ட் டிஜிட், என்னோடது சிக்ஸ்டி டூ. அதனால் சிக்ஸ்டி டூவை என் என்னோடய ரோல் நம்பர் அதில் போட சொன்னாங்க. ஒன்றும் அவன் ஷேர் பண்ணியிருந்தான், நான் கீழேயே டூ ஷேர் பண்ண சொன்னாங்க, நானும் ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் அவனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதியிருந்தான், நேம், அவங்க அப்பா நம் அப்பா நேமு, அம்மா நேம் எல்லாம். அது மேலேயே அடிச்சுட்டு என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுத சொன்னாங்க. நான் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் இந்த கொஷின் பேப்பரை பிரித்து சும்மா பாரு, எதுவும் மார்க் பண்ணாத ஓஎம்ஆரில் அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ டைம் பார்க்கும்போது டூ ஓ கிளாக் ஆச்சு. எல்லாருமே எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆன்ட்டி ஒரு ஒரு ஆன்ட்டி வந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ்லாம் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் ஓஎம்ஆரில் ஷேட் எல்லாம் பண்ணியாச்சு.
வினாத்தாள் குளறுபடியால் தேர்வை சரிவர எழுத முடியவில்லை என்றும் நிறைய நேரம் வீணானதாகவும் வேதனையுடன் தெரிவித்த மாணவி இந்த குழப்பத்தால் கஷ்டப்பட்டு படித்ததெல்லாம் வீணாகிவிட்டதாக தெரிவித்தார் தழுதழுத்த குரலுடன்.
ஸோ இதை வச்சுட்டு இதில் நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட்னர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன் ஒயிட்னர் அதில் அலௌட் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நான் எல்லாத்தையுமே மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போது நான் டைம் பார்க்கும்போது டூ ஃபார்ட்டி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா அப்பா கிட்ட வந்து சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னு. அப்பா வந்து அங்கே போய் அவங்க கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஓஎம்ஆரில் என் ரோல் நம்பர் தப்பாக இருக்குது. எனக்கு டைமும் கிடைக்கல. நான் ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸில் உள்ள எதுவுமே அட்டனே பண்ணலை.
பல மாதங்களாக திட்டமிட்டு நீட் தேர்வுக்காக படித்த மாணவி வினாத்தாள் மாற்றி கொடுக்கப்பட்ட சம்பவத்தால் தேர்வை ஒழுங்காக எழுத முடியாமல் கண்ணீர் மல்க தேர்வு மையத்தில் இருந்து வெளியே வந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதனால் நான் எழுதுனது எனக்கு திருப்தியே இல்லை. கண்டிப்பாக எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மார்க்கே வராது.